நீங்கள் அறிவீர்களா? கிங் கோப்ரா உலகின் எல்லா தீவிர நஞ்சுள்ள பாம்புகளில் நீளமான பாம்பாகும். ஆனா இது மாத்திரமல்ல, அதிர்ச்சியூட்டும் தகவல்களை இப்போது பார்ப்போம். விஷயம் ஒன்று, கிங் கோப்ராக்கள் வெறும் கடிக்க மாட்டார்கள், அவற்றால் நின்று விடவும் முடியும். அவை தங்கள் உடலின் மூன்றில் ஒரு பங்கு உயரம் வரை எழுந்து கொள்ள முடியும். அதாவது பதினைஞ்சு அடி கிங் கோப்ரா உங்கள் கண்களில் நேராக பார்க்கும். வெட்சிக்கே. விஷயம் இரண்டு, மற்ற பாம்புகளைப் போல அல்லாமல் கிங் கோப்ராக்கள் சூடு கட்டும் பாம்புகள். அவை தங்கள் முட்டைகளுக்கு சூட்டு போடுவதை செய்யும் மற்றும் மிக கவனமாக அவற்றை பாதுகாக்கும். விஷயம் மூன்று, ஒரு கிங் கோப்ரா கடி ஒரு யானையை கொல்லும் திறன் கொண்டது. அதன் நஞ்சு நரம்பு மண்டலத்தை தாக்கி சில நிமிடங்களில் மரப்பாக்கும். இதோ இன்னொரு அதிசயம். கிங் கோப்ராக்கள் காட்டில் இருபது ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. ஆனா மனிதர்களை தானாக தாக்காது, ஏதாவது தொந்தரவு செய்தால் மட்டுமே. கிங் கோப்ரா என்பது வெறும் வேட்டை செய்பவன்ல, அது காட்டின் அரசன். காட்டு உயிரினங்களிடம் மரியாதை கொடுப்போம்.